பட்டிவீரன்பட்டி தனியார் திருமண மண்டபத்தில் ரெட்கிராஸ் சொசைட்டி சார்பில் மாதவிடாய் கோப்பை விழிப்புணர்வு பயிற்சி முகாம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பட்டிவீரன்பட்டி தனியார் மண்டபத்தில் தமிழக அரசு, Red Cross Society, Indian Oil Corporation, HLL Lifecare, Dindigul மாவட்ட ரெட்கிராஸ் இணைந்து மகளிருக்கான மாதவிடாய் கோப்பை விழிப்புணர்வு மற்றும் விநியோக திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு ரெட்கிராஸ் சொசைட்டியின் மாநில மேலாண்மை குழு உறுப்பினர் ராஜகுரு தலைமை வகித்து பேசினார். இந்த திட்டமானது இந்தியாவில் மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலுங்கானா, ஜார்க்கண்ட், கேரளா ஆகிய மாநிலத்தில் இதுவரை 4 லட்சம் மாதவிடாய் கோப்பைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் சென்னை, ஈரோடு, தஞ்சாவூர், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. என்எஸ்விவி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் செந்தில்குமார் வரவேற்று பேசினார். இந்த விழிப்புணர்வு முகாமில் ரெட்கிராஸ் சொசைட்டியின் பொருளாளர் சுசிலா மேரி விழிப்புணர்வு பயிற்சியளித்தார். 250 ரெட்கிராஸ் மற்றும் என்எஸ்விவி பள்ளிகளின் ஆசிரியர்கள் பங்கேற்றனர்.
இருக்கிறாங்க. சென்னை, ஈரோடு, தஞ்சாவூர், திண்டுக்கல். ஆக முதல்ல இதை அறிமுகப்படுத்தணும் என்று நாங்கள் இந்த நம்முடைய இதற்கு கோஆர்டினேட்டராக திண்டுக்கல் மாவட்டத்துடைய மாவட்ட பொருளாளர் திருமதி ஏ சுசிலா மேரி, அவங்க ரிட்டையர்டு பிஎஸ்என்எல் டிவிஷனல் இன்ஜினியர். அவங்க வந்து நிறைய மாதர் சங்கம் மற்றும் பல்வேறு இயக்கங்கள் மூலமாக இதை நல்லா அறிமுகப்படுத்தி செயல்படுத்தி வருகிறார்கள். ஒவ்வொரு நாளும் நிறைய காலேஜஸ்ல இப்போ எம்எஸ் எல்லாருக்கும் முதல்ல அறிமுகப்படுத்த இருக்கும். முக்கியமாக வந்து இதில் அறிமுக கூட்டம் வந்து ஃபுல்லாக அவங்க லேடிஸ் மட்டும்தான் இருப்பாங்க. நாங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு நாங்கள் வெளியே வந்துடுவோம். ஆக முழுமையாக இருந்து இதை கேட்டு தெரிந்து கொண்டு, இது உங்களுடைய சந்தேகங்கள் போன்றதுனால கேட்டு தெரிந்து கொண்டு, இதை முக்கியமாக மற்றவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க, பெண்கள் எல்லாருக்கும் ஏற்படுத்துங்க. முக்கியமாக நிறைய மாதம் மாதம் உங்களுக்கு பெண் பிள்ளைகளுக்கு செலவினங்கள் நிறைய இருக்கும். பேடு போன்ற வாங்குறது இதுல எல்லாம் நிறைய இருக்கும். ஆக அந்த மாதிரி இதெல்லாம் குறைப்பதற்கு அது எதுவுமே இல்லாத நத்திங், ஜீரோ, ஈகோ ஃப்ரீ, ஆக ரீயூஸ் பண்றது. ஆக அந்த மாதிரி பல பயனுள்ள திட்டம் இருக்கிறது. மெடிக்கல் கிரேடட், நல்ல பயனுள்ளது. மற்றதில் அறிமுகப்படுத்தி செஞ்சிருக்காங்க. அதை பற்றி ஃபுல்லா விரிவா உங்களுக்கு மேம் சொல்லுவாங்க. ஆக இதை நல்ல முறையில பட்டியல்பட்டியல் எடுத்து செல்வதற்கு உங்கள்கிட்ட சொல்லும்போது இந்த பள்ளிகளுடைய தலைமை ஆசிரியர்கள், NSV prime boys higher secondary school, girls higher secondary school, matriculation higher secondary school, primary school, பாலர் பள்ளி ஆக அனைவரும் வந்திருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு ரெட் கிராஸ் இயக்கத்தின் மூலமாக உங்களுக்கு